திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சரணுடையேன் என்று தலை கொட்டிருக்க முரணுடையேன் அல்லேன் நான் முன்னம் திரள்.
நான் முன்னும் திறன் நெடுங்கோட்
சரணுடையேன் என்று தலை கொட்டிருக்க முரணுடையேன் அல்லேன் நான் முன்னம் திரள் நெடுங்கோட்டண்டத்தான் அப்புறத்தான் ஆனைமுகத்தான் அமரர் பண்டத்தான் தாழ் பணியா பண்டு.
தொட்டிருக்க முரணுடைய நல்லேன் நான் முகந்தும் புறத்தான் ஆனைமுகத்தான் தான் தாழ் பணியா பண்டு.
11ஆம் திருமுறை 21 மூத்த நாயனார் திரு இரட்டை மணி மாலையிலிருந்து விநாயகர் துதி.
மாலை
நாம் பாடப்போகிறது kandhar Kali venba. இது நம்ம குமரகுருபரர் அருளி செய்த kandhar Kali venba.
குமரகுருபரர்
இந்த வெண்பாக்களை ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து சொல்கிறதால பாருங்கள், அண்ணனும் தம்பியும் ஒன்றா வராங்க. இது வந்து தேவாரத்தில் 11ஆம் திருமுறையில் வருது.
பிள்ளையார்பட்டி.
இது வந்து Kumra Guru barar ர் அருளி செய்த kandhar Kali venba. இதையெல்லாம் ஒன்றா கேட்க முடியாது உங்களால். நான் எல்லாமா எல்லாருக்கும் போய் சேரணும்னு எப்படியாவது உங்களாண்ட வந்து சேரணும்னு போடுறேன். இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கருவின்றி நின்ற கருவாய் அருளே, உருவின்றி நின்ற உருவாய் திரிகரணம் ஆக வரும் இச்சை அறிவு இயற்றலால் இளைய போக அதிகார பொருளாகிய கத்து.
ஆகவரும் அதிகார பொருளாகிய
இது kandhar Kali venba 5வது பாடல். இப்போ நாம் சகலகலாவல்லி மாலையை 5வது பாடலை பார்ப்போம். இந்த நவராத்திரி திருநாளில் பஞ்சு அப்பு இதம் தரு செய்ய பொன் பாத பங்கேருகம் என் நெஞ்ச தடத்து அலராதது என்னே நெடும் தாள் கமலத்து அஞ்சத்துவசம் உயர்ந்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்து அவிசி ஒத்து இருந்தாய் சகலகலாவல்லியே. பஞ்சப்பு இதம் தரு செய்ய பொன் பாத பங்கேருகம் என் நெஞ்ச தடத்து அலராதது என்னே நெடும் தாள் கமலத்து அஞ்ச துவசம் உயர்ந்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்து அவிசு ஒத்திருந்தாய் சகல கலாவல்லியே. கலைமகளே, நீண்ட தண்டையுடைய தாமரையில் வீற்றிருப்பவர் அன்ன கொடியை உயர்த்தியவர் பிரமர்.
வீட்டிருப்பவர் அன்னக்கொடியை உயர்த்திய பிரம்ம அவருடைய சிறந்த நாட்டை திருவுள்ளத்தை
அவருடைய சிறந்த திருநாக்கையும் திருவுள்ளத்தையும் வெள்ளை வெள்ளை தாமரையாக கருதி அவற்றையே தங்களுடைய ஆசனமாக எண்ணி வீற்றிருக்கிறீர்கள்.
அவற்றையே தங்களுடைய ஆசனமாக
செம்பஞ்சு குழம்பை பூசி அழகுடன் திகழ்கின்ற செம்மையான அழகிய தங்களுடைய திருவடிகளாகிய தாமரைகள் என்னுடைய நெஞ்சமாகிய நீர்நிலையில் இன்னும் மாறவில்லையே, இது ஏன்?
திகழ்கின்ற செம்மையான ஏன் அனைத்து கலைகளும் அரசியே
அனைத்து கலைகளுக்கும் அரசியே தங்களை வணங்குகிறோம்.
வணங்குகிறோம்.
பஞ்சப்பு இதம் தரு செய்ய பொன் பாதம் பங்கேருகம் என் நெஞ்ச தடத்து அலாரது என்னே நெடும் தாள் கமலத்து அஞ்ச துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்து அவிசு ஒத்திருந்தாய் சகல கலாவல்லியே. பஞ்சப்பு இதம் தரு செய்ய பொன் பாதம் பங்கேருகம் என் நெஞ்ச தடத்து ஆரது என்னே நெடும் தாள் கமலத்து அஞ்ச துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்து அவிசு ஒத்திருந்தாய் சகல கலாவல்லியே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடல்கள் எல்லாம் பாடி தினந்தோறும் சரஸ்வதியை பூஜை பண்ணுங்க.
நவராத்திரியில்
நவராத்திரி நாளில் பாடுறதும் வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணுறதும் மிகவும் நல்லது.
நல்ல
தினந்தோறும் ஒரு ஒரு நவதானிய சுண்டல், ஏதாவது வேர்க்கடலை, ஒரு நாள் மூக்கடலை, அந்த மாதிரி சுண்டல்கள் செய்து வச்சு நைவேத்தியம் பண்ணி உங்களுடைய விருப்பத்தை கோரி பூஜை பண்ணுங்க.
பாடல்.
அந்த கலைவாணியின் பார்வை உங்கள் பக்கமும் திரும்பும். யார் தருவார் இந்த அரியாசனம்னு உங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வு பிறக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகனுக்கு யாரோ
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.